வணக்கம். nambikkai மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் Nobel லாரஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு DISCOVERY OF INSULIN. இது பற்றி நம்முடன் உரையாட இரண்டு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
வணக்கம் சார், என் பெயர் வந்து ஹெச் ராகவி. நான் 9th standard படிக்கிறேன். என்னுடைய ஆம்பிஷன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடானது.
வணக்கம் சார், என் பெயர் தேவேஷ். நான் 9th standard படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் நியூராலஜிஸ்ட்.
இன்சுலினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்க சார்? அதை எப்படி சார் கண்டுபிடிச்சாங்க?
இன்சுலின் அப்படிங்கிறது நம்முடைய உடலில் பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். இதை மெயினாக ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பான்க்ரியாஸ், அதாவது நம்ம வயிற்றின் பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். இதில் இருந்து தான் அதில் ஐலட்ஸ் அப்படிங்கிற குரூப் ஆஃப் செல்ஸ் தான் இந்த இன்சுலினை சுரக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு வைட்டல், நம்முடைய உடல் செயல்பாட்டுக்கு இந்த இன்சுலின் சுரப்பு முக்கியமானது.
டயபெட்டிஸ் எதனால் சார் ஏற்படுது?
டயபெட்டிஸ் பற்றி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் பேசிக்கான சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நம்முடைய உடல் செயல்பாட்டுக்கு ஆற்றல் மிக முக்கியம் இல்லையா? ஸோ ஆற்றல் வந்து குளுக்கோஸ் தான் தருது. இந்த குளுக்கோஸ் ஒன்று நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து வருது. இன்னொன்று நம்முடைய உடல் உறுப்பான லிவர் குளுக்கோஸை வந்து சேமித்து வச்சுக்குது, அங்கேருந்து வருது. ஸோ இந்த குளுக்கோஸை செல்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது அல்லது செலுத்துகிற ஒரு வேலையை செய்கிறது தான் இன்சுலின். இந்த இன்சுலின் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து பான்க்ரியாஸ் அதான் சுரக்குது. பான்க்ரியாஸில் இருக்கக்கூடிய ஐலட்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் செல்ஸ் தான் இந்த சுரப்பை செய்யுது. ஸோ இந்த இன்சுலின் தொடர்ந்து சரியான அளவில் இருந்தால் குளுக்கோஸ் வந்து தொடர்ந்து செல்களுக்கு எடுத்து செல்லப்படும், உடல் இயக்கம் நார்மலாக இருக்கும். அந்த இன்சுலின் சுரப்பு குறைந்தால் அல்லது இல்லாது போனால் இந்த திசுக்களுக்கு தொடர்ந்து குளுக்கோஸ் கிடைக்கிறதுல சிக்கல் வந்துடும், பெரும் நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். இதுதான் அடிப்படையில் நடக்குது.
டயபெட்டிஸில் எத்தனை டைப்ஸ் இருக்குங்க சார்?
அடிப்படையில் இரண்டு டைப் சொல்லுவோம், டைப் 1, டைப் 2. நான் சொன்னேன் இல்லையா, இந்த நீரிழிவு நோய் அல்லது சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்சுலின் குறைபாட்டால் உருவாகுது. ஸோ பேன்க்ரியாஸ் வந்து இன்சுலின் சுரக்கிற கெப்பாசிட்டி ஆல்மோஸ்ட் இழந்துருச்சுன்னா, மிகவும் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா டைப் 1 டிசீஸ்ன்னு சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். அதனால தான் செயற்கை இன்சுலின் தர வேண்டிய ஒரு சூழல் வருது. டைப் 2ங்கிறது ஸோ இந்த பேன்க்ரியாஸுடைய இன்சுலின் சுரக்கும் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதுக்கு தான் டைப் 2 டயபிட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அந்த எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி அதுக்கேற்ற மாற்று வழிகளை மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். பொதுவாக அறிகுறிகள் என்னன்னு சொன்னால், உடல் சோர்வு அல்லது அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ரெண்டுலேயுமே இருக்கும். டைப் 1 டயபெட்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஒரு தன்மையாக இருக்கும்.
டயபெட்டிஸ்க்கான ரிசர்ச் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணாங்க? அதில் இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னங்க சார்?
டயபெட்டிஸ் பற்றிய ஒரு புரிதல், அதாவது சர்க்கரை ரிலேட்டடாக இனிப்பு ரிலேட்டடான டிசீஸ் அப்படிங்கிறது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே இருந்தது. குறிப்பாக 1889 ஒரு மெடிக்கல் ரிசர்ச், அதில் வந்து ஒரு நாயோடைய பேன்க்ரியாஸை ரிமூவ் பண்ணிட்டா என்ன நடக்குன்னு ரிசர்ச் பண்ணுறாங்க. அது வந்து சீக்கிரமே டயபெட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ they confirmed என்ன பேன்க்ரியாஸ் என்ற நம்முடைய உடல் உறுப்பு தான் இன்சுலின் சுரக்கிற உறுப்புங்கிறதும் அதுக்கும் சர்க்கரை நோய்க்கும் தொடர்பு இருக்குங்கிறதும் உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் அதை எப்படி தயாரிக்கிறது, இன்சுலினை எப்படி தயாரிக்கிறது, எப்படி மனித உடலில் செலுத்துறது அப்படிங்கிறதுலாம் அடுத்த கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு டாக்டர், அந்த டாக்டர் அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. ஃப்ரெட்ரிக் பேண்டிங் அப்படிங்கிற டாக்டர், அவர் ஒரு சர்ஜன். பல ஆய்வுகள் படித்து பார்த்தால என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, பேன்க்ரியாஸில் இந்த ஐலட்ஸ் செல் தான், அந்த குரூப் ஆஃப் செல்ஸ் தான் இன்சுலின் சுரக்குது. ஸோ அந்த ஐலட் செல்ஸை எப்படி பிரித்து எடுத்து மனித உடலில் செலுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பட் அவர் டாக்டர் தான், அவரால் அதுக்கு மேலே ரிசர்ச் பெருசாக பண்ண முடியாது. அப்போது அவர் மருத்துவர் என்பதால் அவரால் பெரிய அளவில் ஒரு லேப் டெஸ்ட் இதெல்லாம் பண்ண முடியாது. அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் ஜான் மெக்லியாட் அப்படின்ற ஒரு பேராசிரியரை போய் பார்க்குறார். ஸோ இந்த மாதிரி பேன்க்ரியாஸில் ஐலட் செல்ஸை வெளியே எடுத்து பாதுகாப்பாக மனித உடலில் செலுத்தினா இதில் சொல்யூஷன் கிடச்சிரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். இது சூப்பர் ஐடியாவாக இருக்குது, இதுக்கான முயற்சிகள் செய்யலான்னு சொல்லி தான் அவர் ஒரு சின்ன டீம் வச்சுக்கிறார். ப்ரொஃபஸர் மெக்லியாட் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய ஸ்டூடெண்ட் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை இன்வால்வ் பண்ணுறாரு. ஒரு கெமிஸ்ட் ஒருத்தரை இன்வால்வ் பண்ணுறாரு. ஒரு கெமிஸ்ட், அவருடைய பேர் கோலிப், ஸோ அவரை இன்வால்வ் பண்ணார். ஸோ இந்த ஒரு 4 பேருடைய கூட்டு முயற்சியில் 1920s அதனுடைய எண்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பேன்க்ரியாஸ்லேருந்து, ஒரு பசுவுடைய பேன்க்ரியாஸ்லேருந்து அந்த ஐலட் செல்ஸை எடுத்து மனிதர்களுக்கு செலுத்துவதில் வெற்றி பெறுகிறார்கள். இந்த ரிசர்ச்சில் 1922 ஜனவரியில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. அது டொராண்டோ மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் வந்து அட்மிட்டான ஒரு சிறுவன், ஒரு 14 வயது சிறுவன், தாம்சன் பேர். அவனுக்கு வந்து டயபெட்டிஸ் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுச்சு. அவன் கிட்டத்தட்ட இறக்குற தருவாயில் இருக்கிறான். ஃபியூ டேஸ் தான் உயிர் வாழ்வான்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷனில் அவனுக்கு இந்த செயற்கை இன்சுலின் செலுத்துகிறாங்க. அது எப்படின்னு சொன்னால், ஒரு பசுவோட பேன்க்ரியாஸ்லேருந்து இந்த இன்சுலினை ஐசோலேட் பண்ணி இவனுக்கு செலுத்தி அது சக்ஸஸ்ஃபுல்லாக அவனை வந்து குணமாக்கிடுச்சு. ஒரு சில நாட்கள் இறந்து விடுவான் என்று சொல்லப்பட்ட சிறுவன் அடுத்து 13 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த முதல் இன்சுலின் செலுத்தப்பட்ட பேஷண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறினான். இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவிச்சு. அடுத்து இன்சுலினை பிரித்தெடுப்பதற்கான ஆய்வுகள் பல கட்டங்களில் பல நாடுகளில் தொடங்கிச்சு. ஒரு பெரிய மாற்றங்கள் மருத்துவத்துறையில் நடந்தது.
சார், ஃபெட்ரிக் கிராண்ட் பாண்டிங் அப்புறம் சார்லஸ் ஹெர்பர்ட் பெஸ்ட் எப்போ சார் Nobel Prize வாங்கினாங்க?
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 1922 தாம்சன்கிற சிறுவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இன்சுலின் செலுத்தப்பட்டு அவன் குணமானான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன் இல்லையா. அது நடந்த அடுத்த ஆண்டே 1923ஆம் ஆண்டு இந்த டீமுக்கான Nobel Prize கொடுத்தாங்க. குறிப்பாக இதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்த டாக்டர் ஃப்ரெட்ரிக் பாண்டிங், பேராசிரியர் மெக்லியாட், ஜான் மெக்லியாட், இவங்க 2 பேருக்கும் அந்த பரிசு அறிவிக்கப்பட்டது. பட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய டீமில் உழைத்த மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுத்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட் இருக்கார்லே பெஸ்ட்டு, அதே மாதிரி கெமிஸ்ட் கோலிப், இவங்களுக்கும் பகிர்ந்து, ஸோ இந்த 4 பேரும் அந்த நோபல் பரிசை பகிர்ந்து கொண்டனர்.
சார், ஃப்யூச்சரில் டயபெட்டிஸுடைய தாக்கங்கள்லாம் எப்படி இருக்குங்க சார்?
அது இப்போவே பார்த்திங்கன்னா 1980ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 5% நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தனர். அது இப்போ வந்து அதிகமாகி 10% தாண்டிடுச்சு. 1930 ஆண்டை நாம் நெருங்கும்போது உலக முழுவதும் கிட்டத்தட்ட 50 கோடி பேர் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதில் குறிப்பிட்ட அளவு மக்களுக்கு இன்சுலின் மஸ்ட் ஆகிடும். ஸோ இன்சுலினுடைய தேவை அதிகமாயிட்டிருக்கு. அதை தயாரிக்கிற முறைகளும் நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ உண்மையிலே ஏராளமான லட்சக்கணக்கான மனிதர்கள் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு மறைவது என்பதை ஒரு மாற்றி அமைத்த ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இன்சுலின் கண்டுபிடிப்பு. அது பல நாட்களாக பல மருத்துவர்கள், பல ஆய்வாளர்கள் முயன்று முயன்று ஒரு தோற்ற விஷயத்தை 1920s சாதித்து முடித்தாங்க. அந்த 4 சாதனையாளர்களுக்கும் இந்த நாளில் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பு இன்சுலின் கண்டுபிடிப்பு, இதை நிகழ்த்துவதற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்த டாக்டர் மருத்துவர் ஃபிரடெரிக் பேண்டிங் அவர்களுடைய பிறந்த தினம் நவம்பர் 14. எனவே நவம்பர் 14 உலக சர்க்கரை நோய் தினமாக உலகம் முழுவதும் கடைப்பிடிக்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை இனிஷியேட்டிவ் எடுத்தது. இன்றைக்கு வரைக்கும் அது கடைப்பிடித்து வருகிறது. சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு தினமாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. 1980ஆம் ஆண்டில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 5% பேர், உலக மக்கள் தொகையில் 5% பேர். இப்பொழுது 10%க்கும் அதிகமாகிவிட்டது. 2030ஆம் ஆண்டுக்குள் உலகில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் 50 கோடி பேருக்கும் மேலாக இருப்பார்கள் என்று ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. அதில் 10 கோடி பேர் இந்தியர்கள். ஒட்டுமொத்தமாக உலக மக்கள் தொகையில் 8 கோடி பேருக்கு இன்சுலின் கட்டாயமாகி இருக்கும் 2030ஆம் ஆண்டு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அசஸ்மெண்ட். ஸோ இவ்வளவு தாக்கமுள்ள நோய்க்கு அதற்கான சிகிச்சை முறையை கண்டுபிடித்த, அதாவது இன்சுலின் கண்டுபிடித்த 4 அறிவியலாளர்களும் போற்றுதலுக்குரியவர்கள். இன்னும் சிறப்பான செய்தி என்னவென்றால், அந்த 4 பேருமே இந்த கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை வாங்கவில்லை. இது மக்களுக்கு பயன்படட்டும் என்று நினைத்தார்கள். உண்மையிலே அந்த வகையில் அந்த 4 பேரும் போற்றுதலுக்குரியவர்கள். இதே போன்ற இன்னொரு முக்கியமான கண்டுபிடிப்பு பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.